பொதுவாகவே நம்ம இந்த பேசுறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா ராசிக்காரங்களும் ஒரு இருபது நாள் கேர்ஃபுல்லாக இருங்க.
ஓ.
கரெக்டாக வந்து உங்களுக்கு பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்குதா, ஒரு அடுத்து வரக்கூடிய ஒரு இருபது நாள் கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் அவசரம் வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல அறிவிச்சிடலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மேச ராசி எடுத்துப்போம். மேச ராசியில் நமக்கு வந்து குரு வந்து இப்போ பயிற்சி ஆகிறது, அதிசார பயிற்சி ஆகிறதுனால இவங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படின்றப்போ, பொதுவாகவே மேச ராசிக்காரங்களுக்கு வேறு பன்னெண்டாம் இடத்துல வேறு சனி வந்துட்டார், ஐயோ எங்களை வச்சு செய்கிறாங்க, பயமாக இருக்குது, என்ன பண்ண போகுது. மூணாம் இடத்துல குரு இருந்தார், இப்போ நாலாம் இடத்துக்கு போகும்போது இவங்களுக்கு என்ன ஒரு மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் இருந்துச்சு வாழ்க்கையில். எல்லாமே நான் தொடுறதெல்லாம் வந்து டயர்டாயிடுறேங்க, எனக்கு அது நடக்க மாட்டேங்குது, ரொம்ப டைம் எடுக்குது. இப்போ வந்து நான் இன்ன வரைக்கும் ஒரு முயற்சியை எடுத்துகிட்டு இருந்தேன் இல்லையா, இதை நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆஃப்டர் வரக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. அதாவது இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்கிறோம் இல்லையா, இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட இருபது நாள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஆஃப்டர் that வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ரம் வக்ர நிவர்த்தி, அதாவது கடகத்தில் இருந்துட்டு உங்களுக்கு பின்னாடி திருப்பி வக்ரமாகி அதிசாரமாகி வக்ரமாகி உங்களுக்கு திருப்பி மி மிதுனத்துக்கு போவார். அந்த மாதிரி போகிற காலகட்டம் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பய முயற்சி தரக்கூடிய தன்மை. அதாவது முயற்சி எடுத்தாலும் தடைகள் இருந்தது இல்லையா, இப்போ இந்த ஒரு இருபது நாள் இவங்களை வந்து கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. பட் இவங்களும் கொஞ்சம் கவனமாக முடிவெடுக்கணும்.